வணக்கம். parasakthi அப்படின்னா நம்ம நினைவுக்கு வர்றது நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் கலைஞர் கருணாநிதியும் தான் வருவாங்க. ஆனா இப்ப நீங்க parasakthi அப்படின்னு நெட்ல தட்டி பாருங்களேன், சிவகார்த்திகேயன் டக்கு புக்குன்னு வந்துட்டு ஓடுறாரு. என்ன காரணம் அப்படின்னா, parasakthi அப்படிங்கிற பேர்ல இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல எத்தனையோ பாட்டு கேட்டிருப்போம். இதுல இப்போதைக்கு ஒரு பாட்டு வந்திருக்கு, ரொம்ப ரொம்ப ரசனைக்குரிய ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டை gv Prakash இசையமைக்க, ekadhasi எழுத, ஷான் ரோல்டன் பி ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. ஒரு கிராமத்து பாணி கலந்த அதே நேரத்துல ரொம்ப நாளைக்கு பிறகு ரசனை தன்மையோட வந்திருக்கக்கூடிய ஒரு அழகான பாட்டு. ஏற்கனவே புறநானூறு அப்படிங்கிற பேர்ல சூர்யா நடிக்க இருந்த படம், சுதா கொங்கரா இயக்க இருந்தாங்க. அதே கதையைத்தான் இப்போதைக்கு parasakthi அப்படிங்கிற பேர்ல எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் சிவகார்த்திகேயன் எப்படி நடிக்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்த பராசக்தியுடைய வீச்சு வேற. எத்தனை ஆண்டுகள் கழிச்சாலும் கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வருஷம் கழிச்சு, முக்கால் நூற்றாண்டு கழிச்சு இன்னைக்கு அந்த வசனங்கள் கூர்திட்டப்பட்டு அப்படியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு சினிமா அப்படிங்கிறது ஒரு காவியமா வந்தது அந்த parasakthi. அதுக்கு நடுவுல அந்த பேரோட வந்திருக்கக்கூடிய இந்த parasakthi எப்படி இருக்கு அப்படின்னு படம் வந்த பிறகு பார்ப்போம். என்ன பாட்டு அப்படின்னா, நெஞ்சு குழி தொட்டு ஓடுற அடி அலையே அலையே கண்ணு மொழி வாங்கி ஓடுற அப்படிங்கிற இந்த பாட்டு.
நெஞ்சு குழி தொட்டு போகிற அடி அலையே அலையே.
இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, gv Prakash ரெண்டு கருவிகளை பிரதானமா பயன்படுத்தி இருப்பார். ஒன்னு புல்லா புல்லாங்குழல், புல்லாங்குழல் இடையில இடையில வரும். அதையும் தாண்டி இந்த பாட்டுக்குள்ள வந்திருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பான கருவி என்னன்னா சாரங்கி அப்படிங்கிறது. சாரங்கிங்கிறது ஏறத்தாழ வயலின் மாதிரியே இருக்கும். ஆனா அதே நேரத்துல வயலினோட இன்னும் ஆழமான உணர்வை பிரதிபலிக்கக்கூடிய கருவி. இந்த வயலின்ங்கிறது சாரங்கி பொதுவா சோகத்துக்கானது அப்படின்னா கூட ஒரு காதல் பாட்டுக்கு ரொம்ப அழகா பயன்படுத்தி இருப்பாரு gv Prakash. இந்த படத்துக்குள்ள வரிகள் ரொம்ப அழகா போட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா, ekadhasi எனக்கு தெரிஞ்சு கிராமத்து அடித்தட்டு மக்களுடைய வரிகளை ரொம்ப அழகா எழுதக்கூடிய ஒரு கவிப்பேரரசு வைரமுத்து. அதுக்கடுத்து அந்த வரிகளை கொண்டு வரக்கூடியவர் யார் அப்படின்னா கவிஞர் ekadhasi. இதுக்குள்ள வரி எப்படி போட்டிருப்பார் அப்படின்னா, ஏ வந்தாயே மந்தார மலரென நின்னாயே நிலவொளி தந்தாயே கண்ணால அப்படின்னு இருப்பாரு. இதுக்கு முன்னாடி ஒரு வரி வரும். என்ன அப்படின்னா, பஞ்சாரத்தை போட்டு மூடுற இந்த மயில மயில பத்த வச்சு நின்னு பாக்குற அப்படின்னு இருப்பார். பஞ்சாரம் என்னன்னா கோழி அடைக்கக்கூடிய ஒரு கூடை. இன்னைக்கு இருக்கக்கூடிய கிராமத்து தலைமுறைக்கு அது தெரியாது அப்படின்னு வச்சுங்களேன்.
பஞ்சாரத்தை போட்டு மூடுற
இந்த பல்லவி முடிக்கும் போது ஒரு வரி அழகா போட்டிருப்பாரு, செங்காத்து பூவை போல உங்கூட சேர்ந்து நான் வாழ அப்படின்னு ஒரு வரி போட்டிருப்பாரு. இந்த வரியும் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்சு ஏகாதசிக்கு ரயில் கூவுற அந்த ஓசை ரொம்ப பிடிக்கும். இதுக்கு முன்னாடி பெரும்பாலும் ரயிலை பத்தி பல பேர் எழுதியிருந்தா கூட ரயில் கூவுறதை பத்தி பெரும்பாலான பேர் எழுதியிருக்க மாட்டாங்க. இந்த பாட்டுக்குள்ள ekadhasi ரயில் கூவுறதை பத்தி எழுதியிருப்பாரு. சரணங்கள் ரெண்டு இடமும் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு gv Prakash. என்ன அப்படின்னா, இது ஒரு கிராமத்து சாயல் மெட்டு, ஆனா கொஞ்சம் கட் பண்ணி கட் பண்ணி அவர் பண்ணியிருக்க அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப அழகா பண்ணியிருக்க. எப்படி அப்படின்னா, ஹே தினமும் ரயிலா கூவுற ஒரு மயிலா போகிற, அடுத்த வரி போட்டிருப்பாரு, போங்காட்டம் ஆடாத பொய்யு கூட சொல்லாத பொண்ணுதான் தாங்காத பூவை போட்டு மூடாத அப்படிங்கையில இவரு நீ என்ன தின்னு தீர்த்தாயே மானே அப்படின்னு இருப்பார். அதே மாதிரி இந்த பாட்டுல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் என்ன அப்படின்னா, இந்த பாட்டு முடிக்கும் போது ரெண்டு பேருக்குள்ள அந்த சேட்டை ஓடிக்கிட்டே இருக்கும். முடிக்கும் போது ekadhasi எப்படி முடிப்பார் அப்படின்னா,
நான் தானே ஓந்தோடு திருகாணி மானே.
நான் தானே ஓன் தோடு திருகாணி மானே அப்படின்னு இருப்பார். இந்த மாதிரி நுட்பங்களை எல்லாம் எழுதுனா இன்னமும் பல சொற்கள் நம்ம கிட்ட இருந்து மீளாம மீண்டு கல மறந்து போகாம அப்படியே இருக்கும் அப்படிங்கிற வகையில ரொம்ப அழகா இந்த பாட்டை முடிச்சிருப்பார் ekadhasi. குரலும் உண்மையிலேயே தீயுடைய குரலும் அதே மாதிரி ஷான்ரோலுடைய குரலும் ரொம்ப அழகான குரல். இந்த அதாவது காதலுக்கான அந்த இடத்தை இன்னும் தாங்கி பிடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. gv Prakash கேட்க வேண்டியதில்லை, மெலடி அவ்வளோ அழகா பண்ணியிருப்பாரு. சமீபத்துல வந்திருக்கக்கூடிய ரொம்ப அழகான இந்த பாட்டு, பாட்டை கேட்டு பாருங்க.
குழி தொட்டு போகிற அடி அலையே அலையே.
நன்றி, வணக்கம்.